கோமாளிங்க அப்படியே தலையை நசுடுமா
ஐயோ
ஐயோ கோமாளி வேணாண்டோ ஓடியா ஓடியா.
கண்டபடி
என்னடா பேய் வந்து இருக்குது பாக்குற?
ஐயா ஐயா,
மாட்டு வாட கோமாளி
ஐயோ அப்பா,
ஐயா கோமாளி எடுத்துட்டு போயிட்டான். உட்கார கீழே உட்கார
எல்லோரும் பயப்படவே துராதி தூரன்.
கோமாளி அந்த ஆளுங்க பத்திரம் போறாங்க.
தந்தகவே திந்தகவே துராதி தூரன்.
தெருவில் கோமாளி எடுத்துட்டு ஓடிடு.
தூரனுக்கு தூரனுக்கு.
கோமாளி ஓடு. கோமாளி
ஐயோ
கோமாளி
ஐயோ
கோமாளி
கோமாளி
ஐயோ ஐயோ கோமாளி தேர்றேன். ஐயோ அப்பா
ஏடாப்பா
வந்து சப்புக்கடாப்பா.
அதுக்கு நாங்க சாவலாண்டாப்பா. டேய்
மனசை பயந்து போய் நிற்கிறேன். ஏன்டாப்பாவா? ஏப்பா இந்த ஊரில் இப்படி ஒரு பேர் சொல்லியிருக்க மாட்டீங்க. சொன்னா திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் அப்படியே போயிருப்பேன் நான். ஐயா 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 ஐயா, என்னது என்ன கருமாந்திரம் ஒரு அளவு புரியல. கோகோ காகா கோகு கோகுனா அட ஜவ்வு ஜவ்வா. அவன் நாளைக்கு கருநாள் கறி போட்டாங்கன்னா ஜவ்வு ஜவ்வா தான் இருக்கு.
அவ ஜவ்வா
அவ ஜவ்வா நல்லா பேசுறாப்பா தெளிவா. ஆ ஆ வடை நாளைக்கு காலையில் 9-10 மணி ஆகும் வடைக்கு. கருமாந்த தலையில் எத்தனை பாம்பு பூந்தாலும் தெரியாது பாருங்க. தலையை பாருங்க எப்படி அது மண்ட முடியாது கருமாந்திர அளவு. ஆ ஏ தன்னா பேல இருந்துக்கிட்டு ஏப்பா யார் எப்பயா? ஏய் இங்க வாடா பார்க்கலாம். ஏய் இந்த இடத்துக்கு வாடா பார்க்கலாம். ஆ டேய் பீத்தாலையா இங்க வாடா பார்க்கலாம்.
பீத்தலையா பீத்தலையா
தாயே ஏய் இவனாண்டா வந்து
டேய் டேய் பின்னாடி வர்றா.
கேமராடா
ஏ தம்பி இப்படி.
வாய பிடிக்கிறதா?
ஆமா
ஏய் போக.
கேமரா
நீ போ அந்த லாஸ்ட்
எப்பா
ஏய் ஏன்டா தள்ளி உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
ஏய் சத்தம் போடாதப்பா.
தள்ளி உட்காருங்கடா.
ஆனா இங்க
அதுக்கெல்லாம் யாரும் இல்லை, கேட்கறதுக்கு இல்லை, வேணாம் விட்டுரு.
ஏ தூரகா, இந்த சபையானது தேவலோகத்தில் கூடியிருந்தால் தேவர் சபை.
ஆ ஆ ஆமாங்க.
இந்த பூலோக வார்த்தமாக ஓடியதால் நமக்கு ஒரு ராஜசபை.
ஆ ஆ
இந்த ராஜசபையில வந்திருக்கக்கூடிய ஆண்டோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள் அத்தனை பேர்களுக்கும்
சரி. ஆ ஏய் யாரு குசலம் பேசாதீங்க, பேசாம இருங்க, அமைதியா இருக்கணும்.
நாங்க பேசிட்டு இருக்கிறோம்ல. ஆமா. இங்க என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? ஆமா. அமைதியா இருக்கு. ஆ ஆமா.
அத்தனை பேர்களுக்கும் நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்.
ஆ சார்பாக வணக்கம்.
ஏய், இந்த தீப ஒளியிலே திருச்சபையிலே நாம் இந்த தினத்திலே நடக்கும் நாடகம் என்ன?
ஓய், ஆ ஆ இன்றைய தினத்தில் என்னங்க?
ஆமா,
ஆ நரன் நாராயணன் பிறப்பு.
நரநாராயணன் பிறப்பு. ஆமா, இப்படியாப்பட்ட நாடகத்திலே நான் வந்திருக்கும் பொழுது நான் யார் சொல்லட்டுமா?
ஆ ஆ ஆமா. ஆ சொல்லுங்க.
நான் வந்தனாபுரியா தன்னை ஆளுவா
போடா இந்த
ஏ கம்சல பூஜானாடா நானே நானே.
எவன் தான் வச்சுக்கோ கருப்பு. இந்த போடாங்க.
ஏய் தூராதி தூரா நாடா.
எப்படிங்க?
ஏய், அகண்ட மார்பு, நீண்ட கரங்கள், அழகால விஷங்களைப் போல என்னுடைய அங்கங்கள், கருத்த மேனி, பெருத்த உடல், கோழி முட்டை கண்கள், மண்வெட்டிகளைப் போல என்னுடைய பற்கள், கோரை புற்களைப் போல என்னுடைய மீசை.
ஓய், அகண்ட மார்பு, நீண்டகரங்கள், ஆ ஆஹா ஆ சரி, ஆ ஆ பற்கள், ஆஹா ஓஹோ சரி, ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படியாப்பட்ட அரக்கர் குலத்திலே இரக்கமில்லாமல் பிறந்தவன் என்னுடைய பெயர் தான் இதுவோ மதனாபுரி என்று சொல்லக்கூடிய நாட்டை ஆண்டு வரக்கூடியவன்.
வரக்கூடிய தங்கள் பெயரு?
மதனாபுரி நாட்டை.
ஆ நீங்கள் ஆளக்கூடியது, நீங்கள் ஆளக்கூடிய சாம்ராஜ்யமும் மதனாபுரி.
ஆமா ஆமா, அப்படி மதனாபுரி ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பேரோ கம்சல ஊசன் என்று சொல்லக்கூடிய தும்காசுரன்.
சரி. ஆ ஆ ஓ, துங்காசூரனுக்கு, ஆஹா, துங்காசூரனுக்கு ஜே போடுறா போட்டிக்கார தூக்குறியா?
கம்சல
ஆ சரி.
மதனாபுரி ஆண்டு வரக்கூடிய வீர தீரம் புஜபல பராக்கிரம் அரக்கர் குடத்திலே இரக்கமில்லாமல் பிறந்தவன் கம்சல பூசன் என்று சொல்லக்கூடிய துன்முகா சூரன்.
ஆ யார் நீங்க? ஆ ஓ, துன்முகாசூரனுக்கு ஜே, துன்முகாசூரனுக்கு ஆ ஓய்
புரிகிறதா? என்ன பூச? கம்சனு பூச.
ஆ கம்சன் கம்சன் போச்சு.
எதா இருந்தாலும் இங்க வந்து பேசி பார்க்கலாம்.
வேணா. ஆ
கம்சல பூசன், கம்சல பூசன்,
ஆஹா பூசன். ஓ தும்கா தும்சுகா.
தும்சுகா சூரன்.
சரி, தும்சுகாசுரன் பேரு.
ஆமா,
கம்சல பூசன்கிற பேர் எதனால?
அந்த கம்சல பூசன் எதற்காக பெயர் வந்தது?
ஆ
கம்சல பூசன் என்று சொல்லக்கூடிய துன்முகா சூரன் என்றால், நான் பிறக்கும் பொழுது என் கூட 1000 கவச்ச குண்டலங்கள் பிறந்தது.
ஆ ஆ ஆ
கவச்ச குண்டலங்கள்.
ஓஹோ,
அடுத்த வாசம்.
1000 கவச குண்டலத்தோட பிறந்திருக்கிறீங்க, அதனால கம்சல பூசன்.
ஆமா, கம்சல பூசன் 1000 கவச குண்டலத்தோடு நான் பிறந்ததால் கம்சல பூசனும் என்று சொல்லக்கூடிய துன்முகா சூரனோ என்னுடைய பெயர்.
ஆஹா ஆ ஆ சரிசாமி, இப்பேற்பட்ட லட்சணமா இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, உங்களை பெத்த தாய் தகப்பன் யாரு?
இருக்கிறனே. ஆஹா, என்னை விட்ட தாயார் யார்?
ஆ ஆ ஆ
தந்தையார். என் தாயாரோ அதிதியா, அதிதியா. பாருங்கள், என்ன தந்தையாரோ காசியப்ப, காசியப்ப. என் தாயாரோ காசியப்பன், தாயாரோ என் தந்தையாரோ காசியப்ப ரிஷி, தாயாரோ அதிதிதி. என்னை 10 மாதத்தான் சுமந்தி, என்னை 10 மாதத்தான் சுமந்தி.
ஏன் வாந்தி எடுக்கிறீங்க?
ஏய், ஒரே அடி கட்டாயிரம் ரெண்டா.
ஓய் ஐயோ வேணாம். ஆ
இன்னும் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற வச்சு விட்டு வச்சிருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா, சமாச்சாரம் பண்ணாத.
சரி சரி. ஆ
அடே, எப்படியாவட்ட இந்த அழகான எண்ணெய் வெட்டெடுத்தவர் யார்?
ஐ ஆ ஆ
என் தாயார் அதிதிதி.
ஆ
அதிதிதி
ஓஹோ, அம்மா பேரு அது இது எது எது? ஐயோ ஐயோ ஐயோ,
வேணுங்கிறியா?
நீங்க சொன்னீங்களா அது இதுன்னு?
சாமி சாமியே இருப்ப.
ஆ
அடி வாங்கிட்டு திடீர்னு லீவ் போட்டுட்டுன்னு வச்சுக்கோ, எங்கடா போய் தொலைகிறது?
இல்லைங்க, அம்மா பேரு தான் கேட்டேன்.
அம்மா பேரு அதிதிதி.
அது இது நீங்கள் அதி திதி ரெண்டு அம்மா.
அதிதிதி. ஆமா, அதிதிக்கும் என் தந்தையார் காசியப்ப மகா முனிவருக்கும், காசியப்ப ரிஷி அப்படியாப்பட்டவருக்கும் நாங்கள் எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எத்தனை பேருங்க?
அதிக்கோ இந்த அரக்கர் கூட்டம் நாங்கள் பிறந்தோம்.
ஆ
ஆமா
யாரும் அதிக்கு.
ஆமா.
ஆ
ஏய் தூங்குங்கடா கம்முன்னு, நான் உங்ககிட்ட வம்ப போச்சு.
ஆ
அருமையான தங்கம் ரவி அவர்கள் சொத்திலிருந்து நமக்காக 10 ரூபாய் வாரி வாரி வழங்கியிருக்கார்.
ஆ ஆ யார் ரவி?
ஆமா, அவர் குடும்பமானது எந்த ஒரு குறைவில்லாதபடிக்கு அந்த பெரிய ஒரு ஆசை பெற்று நீடோடி காலம் வாழ ராமோஜெயம்.
ஆ ஆ ஆ ராமோஜெயம்.
அப்படி இருந்தாலும் அதை திதிக்கு அதுக்கு இந்த அரக்கர் கூட்டம், திதிக்கு அந்த தேவாதி தேவர்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ அதுக்கே அரக்கர் கூட்டம், தேவர்கள் பிறந்தார்கள்.
ஆமா, அப்பா ஒண்ணு, அம்மா ரெண்டு.
ஓஹோ. ஆனா அப்பா ஒண்ணு, அம்மா ரெண்டு. ஆனா ஒண்ணுங்க, ஒரு சந்தேகம்.
ஆமா, நாங்கள் முதல் முதலாக இந்த அரக்கர்கள் முதல் முதலாக அதுக்கு பிறந்தோம்.
ஆ ஆஹ ஆ சரி.
திதிக்கு தேவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் எனக்கு அண்ணன் தம்பிகள், பங்காளிகள்.
ஆ ஓ, தேவர்கள்.
ஆமா.
சரிங்க, ஒரு சந்தேகம்.
என்ன?
தேவர்களும் பங்காளிங்கிறீங்க, ஆனா அம்மா ரெண்டு அப்பா ஒண்ணுங்கிறீங்க.
ஆமா,
அப்படிங்கிற தேவர்களை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமா, முக லட்சணமா பார்க்கறதுக்கு சந்தோஷமா நல்லா அழகா இருக்கிறாங்க.
அழகா இருக்கிறாங்க.
நீங்க ஏன் இப்படி பேய் மாதிரி தலைவெறி கோலமாக கண்ணு மூட்டையெல்லாம் இப்படி கண்ணெல்லாம் இப்படி பிதுங்கிக்கிட்டு இப்படி இருக்கிறீங்களே, என்ன காரணம்?
பாத்தியா, தேவாதி தேவரெல்லாம் அழகாக செக்க செவேர் என்று பார்த்தவுடனே ஆசைப்படும் ஒரு அழகான திருமேனியோடு திருமுகத்தோடு இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா,
அப்படியாப்பட்ட தேவர்குலத்திலே பிறந்தவர்கள்,
அவங்க முகத்தை பார்த்தாவே ஆசையா இருக்கும்.
அதற்கு பிறந்த நாங்கள் மட்டும் ஏன் இப்படி அபார முகத்தோடு காட்சியளிக்கிறோம்?
ஆ என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஆ
அடே, அன்றைய தினத்திலே தேவாதி தேவர்கள், அசுராதி கூட்டம், இந்த தேவாதி தேவ பூச்சிகள், அக்காவலி கண்டாரொளி பசங்க, பங்காளிங்களா அண்ணன் தம்பிங்க,
ஆ ஆ ஆ ஆ யாரு? பங்காளிங்க தான் அக்கால வலிக்கிற கண்டால பசங்க.
செய்தார் துரோகம்.
என்ன துரோகம்?
எப்படி செய்தார் துரோகம்?
ஆ ஆ ஆ
இந்த உலகத்திலே சாகாத வரம் வேண்டும் என்றால் அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அமிர்தத்தை கடையணும்.
ஆ ஆ சரி.
அந்த அமிர்தத்தை கடைந்தால் இந்த உலகத்தில் சாவென்பது கிடையாது, இறப்பு என்பது கிடையாது.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பிணி, பீடை, மூப்பு, நரை, பிறை என்று சொல்லக்கூடிய எதுவுமே வராது.
எதுவுமே பக்கத்தில் இருக்காது.
பிணி என்றால் என்ன?
பிணின்னா நோய் நொடி.
நோய். பீடை என்றால் தரித்திரம்.
ஆ சரி. ஆ திரை என்றால்
பிறை என்றால் கண் பார்வை குறையாது.
கண் பார்வை குறையாது.
ஆமா.
நரை என்றால்
நரை என்றால் முடி நரைக்காது.
மூப்பு என்றால் ஆ
மூப்பு என்றால் நாம எந்த வயசுல அந்த அமிர்தத்தை சாப்பிட்றோமோ அந்த 16 வயசுல சாப்பிட்டா 16, 30 வயசு சாப்பிட்டா 36, அந்த வயசுல சாப்பிட்டா அப்படியே இருக்கும்.
ஆ ஓஹோ. ஓ, இளமை குறையாது.
இளமை குறையாது, வயதாகாது, முகம் அந்த சுருக்கம் வருது பாரு, அது வராது.
ஆ ஆ ஆ ஆ
இப்படியாப்பட்ட இந்த அமிர்தத்தை சாப்பிட்டு விட்டால் நாளை நடப்பது, நாளை மறுதினம் நடப்பது, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு என்ன நடக்குது அத்தனை தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, இப்படி ஆசை வார்த்தை காட்டி இந்த தேவாதி தேவர்கள் இந்த அசுராதி கூட்டம் நாங்கள் என்ன செய்தோம்?
ஆ ஆ ஆ ஆ சரி.
மந்திரகிரி மலையை மத்தாகவும் ஆதிசேஷன் பாம்பை இழுக்கையாகும் கயிர் பானையாக திருப்பார் கடலை செய்து தேவாதி தேவர்களோ வாழ்வக்கமாக நின்றார்கள்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
சூழ்ச்சிக்காரர்கள் சூதுக்காரர்கள்.
ஓ தேவர்கள். ஆ ஆ ஆ
ஆமாடா, தலைப்பக்கமா நின்று அந்த பாம்பு நம்மளை தீண்டிடுச்சுன்னா நம்ம செத்து போயிடும் நினைச்சு ஆமா நாங்க தம்பிமார்கள், உங்களுக்கு சின்னவங்க, நாங்க கீழே இருக்கிறோம், நீங்க அண்ணமார்கள், எங்களுக்கு மேல மேல முதல்ல பிறந்தவங்க, அதனால தலைப்பக்கம் நீங்க நின்னுங்க அப்படின்னு அப்பவே ஒரு சூது.
பயந்துக்கிட்டு வால் பக்கம் அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆஹா ஆ ஆ ஆ
அப்படியாப்பட்ட நாங்கள் அசுராதி கூட்டம் தலைப்பக்கமாக நின்றும் அந்த தேவாதி தேவரெல்லாம் வாழ்வக்கமாக நின்றும் நாங்கள் அமிர்தத்தை கடைந்தார்கள்.
ஆ ஓஹோ சரி.
ஆமா, அந்த அமிர்தத்தை கடையும் வேளையிலே முதல் முதலாக அமிர்தம் பொங்கி வரும் வேளையிலே யார் தேவ இந்திரனாகப்பட்டவன்.
ஆ ஆ ஓஹோ.
அப்பொழுது அந்த இந்திரனாகப்பட்டவன் பார்த்து விட்டான், அமிர்தம் வருகிறது, இதை எப்படியாவது நான் முதலிலே சாப்பிடுன்னு சொல்லி யார் கருவாய வக்காலோய் திருட்டு கண்ணன் அவனிடத்துல சொல்ல அவன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ யாரு? ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
மாய மோகினியாக மாய மோகினியாக அமிர்தத்தை,
மோகனி என்றால் அழகிய பெண்ணாக.
ஆமா, இது எப்படியாவது எங்களுக்கு தரக்கூடாதுன்னு தேவ மோகினியாக உருவத்தை மாற்றி எங்களுக்கெல்லாம் அமிர்தம் கிடந்தும் இல்லை, அந்நீர்த்தாக ஏற்படும் என்று சொல்லக்கூடிய அந்நீர் தாவத்திற்கு வகையாக இந்த மதுவை ஒற்றி கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆனால் மது அது என்ன கல்லு சாராயம்.
ஆமா ஆமா, பெண்ணை பார்த்த மாத்திரத்திலே அவள் என்ன சொன்னாலும் சரி அதை செய்யலாம் என்று நினைத்து நாங்கள் அவள் கொடுத்த மதுவை குடித்து விட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆனால் அந்த அழகில் மயங்கிட்டீங்க.
ஆமாம், மதுவை குடித்தால் வாய்க்கு என்ன கேட்கும்?
குடிச்ச கொடுத்ததை ஆ வாய் கறி வேணும் சாப்பிட்றதுக்கு.
நல்லா சுருக்குன்னு காரசாரமா வேணும்.
ஆ சயின்டிஸ்ட்டு. ஆ சயின்டிஸ்ட்டு.
சயின்டிஸ்டா? சரி.
ஆ ஒரு சுருக்குன்னு வேணுமில்ல.
அப்படியாப்பட்ட மதுவை குடித்தவுடனே எனக்கு மாமிசம் கறி அதை கேட்டா அதையும் கொடுத்தாங்க.
ஆ ஆ மாமிசம்னா கறி கொடுத்தாங்க. சரி. ஆ ஆ ஆ ஓஹோ.
இரண்டாவதாக மங்கை, மங்கை என்றால் பொண்ணு, அதையும் கொடுத்தாங்க.
மங்கைன்னா பொண்ணு. ஆ அட மது சாப்பிட்ட உடனே கறி கொடுத்தாங்க.
மது, மங்கை, மாமிசம். ஆமா,
மது மாமிசம் சாப்பிட்ட உடனே மங்கை மேலே உங்களுக்கு மோகம் வந்துருச்சு, போதை ஏறவும்.
எப்படி ஒரு மனுஷன் எதனால கெடுறான்னா இதனாலதான் கெடுறான்.
பாடுறா அடேங்கோயால. ஆ அடேங்கொய்யால.
ஏய்,
ஆ அதான். ஆ
நல்லவனுக்கு எங்கடா காலம்? நல்லது சொன்னா யாராவது கேட்பாங்களாடா?
இல்லை சாமி, இது இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். மது மாமிசம் மங்கை.
ஆமா, இப்படி கொடுத்த உடனே இதையெல்லாம் சாப்பிட்ட பிறகு நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த வேளையிலே இந்த தேவ இந்திரன் தேவாதி தேவருக்கெல்லாம் சிவன் விஷ்ணு பிரமா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தலைமையில இந்த தேவாதி தேவருக்கெல்லாம் அமிர்தத்தை கொடுத்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடாடாடாடாடாடாடா. ஆ
எங்களுக்கு தான் போதை ஏறி போச்சு.
உங்களுக்கு போதை ஏறி போச்சு. நீங்கள் அதான் கறி தின்னுட்டு போதை.
அவன் என்ன சொன்னாலும் நம்ம தம்பிமார்கள் அப்படியே அவனை வாங்க அப்படின்னு ஒரு நல்லது ஒரு புத்தியில, சரி அண்ணா நீங்கெல்லாம் ஆயாசமா இருந்தீங்க, அமிர்தம் கடைந்து தாகம் தீர்த்து கொண்டிருந்தீங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
அந்த வேளையில முதல் வந்த அமிர்தத்தை நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம்னா தவிர அமிர்தம் மீண்டும் கடையலாம், எல்லா பொருளும் நம்ம கிட்ட இருக்குது இல்ல, மறுபடியும் அமிர்தம் கடைந்து அமிர்தம் வந்தா உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொன்ன உடனே, சரி தம்பிமார்கள் தானே, நம்ம கூட பிறந்தவர்கள் தானே, நம்ம ஏமாற்றுவார்களா என்றது புத்தி பெருசா வச்சு மீண்டும் அமிர்தத்தை கடைந்தோம்.
ஆ ஆ ஆ வாரப்பா. ஆ ஆ ஆ அதானே, ஓஹோ, அதானே. ஆ ஆ வர்றா. ஆ ஆ ஆ என்னாச்சுங்க?
அப்படி அமிர்தத்தை கடைய கடைய என்ன ஆனது? இரண்டாவது முதல் முறை அமிர்தத்தை கடையும் பொழுது அந்த ஆதிசேஷன் பாம்பாது வலியை தாங்கிக் கொண்டது.
ஆ சரி.
இரண்டாவது முறை அந்த அமிர்தத்தை கடையும் பொழுது அந்த ஆதிசேஷன் பாம்பால் வலி தாங்க முடியவில்லை.
ஆ ஆ ஓஹோ.
வலி தாங்கால்படிக்கு உடலை அப்படியே நெளித்தது.
ஆ ஆ சரி.
உடம்பு நம்ம எந்திரிச்சோன்னு இப்படி நெளிக்கிறோம் பாத்தியா, அந்த வலி தாங்கால்படிக்கு ஆதிசேஷன் பாம்பாகப்பட்டது.
ஆமா. ஆ ஆ ஆ
உடலை நெளித்த உடனே அந்த ஆலகால விஷம் என்றதுக்குள்ள விஷமான தன் வாயிலே வந்தது.
சரி.
அந்த ஆலகால விஷமானது வாயிலே வந்த உடனே விஷத்தை நாம் அடக்க முடியுமா?
ஆ
வாயில எச்சம் வந்துட்டு நம்ம என்ன பண்றோம்?
துப்புறோம்.
அந்த துப்பித்தான் ஆகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனாலே அந்த பாம்பு தன்னையே அறியாள்படிக்கு வலி தாங்கால்படிக்கு அந்த விஷத்தை, அந்த ஒரு துளி விஷத்தை அந்த அமுதத்திலே கக்கிவிட்டது.
அடாடாடாடாடாடா. ஆ அது ரெண்டாவது அமிர்த கடை போது விஷத்து கைக்கிருச்சு.
ஆமா, இது தெரியாள்படிக்கு அந்த விஷம் கலந்த அமிர்தத்தை நாங்கள் இந்த அரக்கர் கூட்டமானது சாப்பிட்ட உடனே இப்படி நன்றாக இருந்த தேவலை போல அழகாக இருந்த நாங்கள் விழி பிதுங்கி உடல் கருத்து பெருத்து இப்படி அகார மரத்தோடாகிவிட்டோம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடாடாடாடா.
சண்டாளர்கள், சதிக்காரர்கள்.
அந்த அளவுக்கு இழிச்சாய் கூதி ஆயிட்டீங்க.
ஏய், உன்னை அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறது ஏன்டா?
ஐயோ ஐயோ ஐயோ, இரு இரு இரு.
ஏன்டா அடி வாங்குற? ஏன்டா அடி வாங்க?
இல்லைங்க, அந்த அளவு ஏமாத்திட்டாங்க உங்களை.
வாயில வார்த்தை வந்தது கொஞ்சம் அறுத்து விடுவோம் நினைக்கிறேன்.
சரி,
பின்னோக்கி இருக்கா?
அது இல்லையே.
பின்னோக்கி இல்ல, அங்க இல்ல,
கோழி குஞ்சுடா.
சரிங்க, அந்த அளவுக்கு உங்களை ஏமாத்திட்டாங்க.
அப்படி ஏமாற்றியவர்கள்.
அந்த விஷம் கலந்த அமிர்தத்தை குடிச்சதுனால உங்களை இந்த உருவம் ஆயிட்டீங்க.
அப்படி இருந்தாலும் அன்று நாள் முதலாக இன்று நாள் வரைக்கும் அந்த தேவாதி தேவரை பழிக்கு பழி வாங்க வேண்டும், வஞ்சத்திற்கு வஞ்சம் தெரிந்தவர்களுக்காக எங்கள் குலத்திலே பிறந்தவர்கள், அசூராதி கூட்டத்திலே பிறந்தவர்கள் அந்த தேவரை எதிர்த்து சண்டையிட்டு போக எத்தனையோ சூராதி சூரர்கள் எல்லாம் கொன்று குவித்தான்
ஆ ஆ ஆ சரி. ஆ ஓஹோ. ஆ
கொஞ்சம் சுத்த போறேன்.
யார்? அந்த வக்கால ஒளி மாய கண்ணன்.
ஆ ஆ
10 ரூபாய் 10 ரூபா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த தினத்திலே
சரி. ஆ இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
தேவாதி தேவரை சிறைபிடிக்க வேண்டும்.
ஓஹோ, என்ன வேலையில்?
என்ன
செருப்பு எடுக்கணுங்கிறீங்களா? என்ன ரேட்டில் எடுக்கிறீங்க?
ஏய், வேறு என்ன பண்ணலாம்?
எங்க அவர் தான் சொன்னார் செருப்பு எடுக்க வேணும்னு.
வருஷம் வருஷம் சிவராஜ் கோமாளி தான் கேட்கறீங்க. இந்த வருஷத்தை முடிச்சிடலாமா இல்லை வேணுமா? வேணும் இல்லை
நீங்க சொன்னீங்களா இல்லையா?
ஏன்னா நான் சிறை பிடிக்கலாங்க, செருப்பு எடுக்கலாங்கிறேன்.
ஆனா சிறை பிடிக்கணும், அவங்கள அடிமைப்படுத்தணும்னு சொல்லுங்க.
காமன் வரையும் அசுரன் போகலாம்.
ஆமா,
ஆ ஆ
பயமா.
அப்புறம்
ஆ
ஒன்றும் பண்ண மாட்டேன், காசு தர
அப்படி இருந்தாலும்
தேவர்களை உங்களுக்கு அடிமைப்படுத்தணும்.
எத்தனையோ அரக்கர்கள் எல்லாம் மாண்டு மடிந்தார்கள்.
ஆ சரி.
பேசாம அப்படி வாடா, நீ நான் போய்
அவருடைய
ஆ
கொடுத்துடலாம்.
ஞாபகார்த்தமாக தேவாதி தேவரை இந்த தினத்தில் சிறைபிடிக்க வேண்டும்.
ஆ சரி,
ரத்தத்துக்கு ரத்தம், அழைக்கு வழி வஞ்சத்துக்கு வந்து தீர்க்க வேண்டும் என்றால்
இன்னும் நீ கோமாளி
தீர்க்கணும். அதனால
நான் சாகாத வரத்தை வாங்க வேண்டும்.
கோமாளி கூட ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆ
விட்றா கோமாளி.
ஏய் தொப்பிக்காரா, ஏடா சாகாத வரத்தை வாங்கணும்னு நினைக்கிறேன், என்னடா ஆச்சு தும்புறேன்.
ஓய் ஏ சாமி,
தும்மல் எப்படிடா
ஏங்க தும்மல் இருமல் விக்கல் யாப்பம் கொட்டாவி இதெல்லாம் வான்னா வராது, வராதுன்னா நிற்காது.
நிக்காது?
என் தும்மலெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமே.
அடேடே, அப்படியாப்பட்ட என்ன நீ தும்மல் பூசாரியா?
பின்னென்ன, எங்கள் ஊர்லேயே நான் தும்மல் பூசி நான் தாங்க.
பாத்தியா தும்மல் பூசாரி.
யார் எங்கே போனாலும் சரி என் தும்மலை எதிர்பார்த்து தான் போவாங்க.
ஆஹா, அப்படியாப்பட்ட ராசிக்காரன்.
அப்படியே ராசி. ஆ எங்கள் வீட்லேயே ஒரு சமாதானம்,
டேய் பேசாம இருங்கடா. ஆ
எங்கள் வீட்லேயே ஒரு சமாதானம் நடந்திருக்குது.
என்ன சமாசாரம்?
ஒரு நாள் எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட பணம் 30,000 வாங்கிக்கிட்டு சந்தையில் போய் மாடு பிடிச்ச சொல்லி கிளம்புனாரு.
ஆ ஆ கிளம்புனாரு.
ஆமாம், விடிகாலம் 6 மணி இருக்கும்.
ஆ ஆ
பணத்தை வாங்கி வச்சுட்டு வீட்டை விட்டு வாசப்படியில் வெளியே கால் எடுத்து ஆமாம், அப்போ இதே மாதிரி தான் ஒரே ஒரு தும்மு தும்முனேன்.
கால் எடுத்து வச்சாரு. வச்ச உடனே ஒத்த தும்மல் தும்முன தும்முனா ஆ அத்தாவை காணுமா?
ஆமாம், 15 வருஷம் ஆகுது, இன்னும் எங்கள் தாத்தாவை காணோம்.
வந்தாளா?
இன்னும் மாடு சிக்கலன்னு நினைக்கிறேன்.